Hi friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? எல்லோரும் ஹாப்பியாக சேஃபாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் மட்டும் இல்லை, ஒரு டேஸ்டியான ரெசிபியுமே இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். முழுமையாக பார்த்து என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தால் இந்த வீடியோக்கு மேலே லைக் கொடுத்து மறக்காம நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
டிப் நம்பர் ஒன்று ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. இந்த தேங்காய் குடுமியை வச்சு நிறைய விஷயம் பண்ணுவாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா பாத்திரம் விளக்கக்கூடிய இதை யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் இதை வச்சு ஒரு சூப்பரான இன்னொரு க்ளீனிங் டிப்ஸ் தான் பார்க்க போகிறீங்க. கண்டிப்பாக இந்த டிப்ஸ் உங்களுக்கு எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம அதிக விலை கொடுத்து எதுவுமே ஆர்கனைசர் வாங்காமல் இதை வச்சு ஒரு சூப்பரான க்ளீன் டிப்ஸ் பார்க்கலாம். அதுக்காக இந்த மாதிரி கொஞ்சம் நீளமான குச்சி இருந்தால் எடுத்துக்கோங்க. இப்போ அந்த தேங்காய் குடுமியை ஃபுல்லாக அந்த குச்சியோட ஒரு முனைப்பகுதியில் இந்த மாதிரி வச்சுட்டு நல்லா கட்டி விட்டுருங்க. அப்படி இல்லைன்னா வந்து இந்த மாதிரி ரப்பர் பேண்ட் இருந்தாலும் ரப்பர் பேண்ட் போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா டைட்டாக இருக்கணும். ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு க்ளீன் டிப்ஸ் தான் பார்க்க போகிறீங்க. நம்ம வீட்டில் சுவிட்ச் பாக்ஸ், அதுக்கப்புறம் வந்து ஒரு சில இடத்துலலாம் வந்து க்ளீன் பண்ணவே முடியாது. அந்த மாதிரி இடங்கள்லாம் கூட அழகாக இதை க்ளீன் பண்ணுறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து சுவிட்ச் பாக்ஸ் மேலே நம்ம லைட்டாக வந்து துணியை வச்சு கூட தட்டலாம். ஆனால் அந்த துணியில் பார்த்தீங்கன்னா கரையெல்லாம் படிஞ்சிரும். ஸோ அதே மாதிரி இந்த மாதிரி குட்டி குட்டி பிளேஸ், அதாவது தொடப்பெல்லாம் போகாத இடத்துலலாம் கூட அழகாக வந்து உள்ளே இந்த மாதிரி விட்டு குட்டி குட்டி தூசி எல்லாமே உள்ளே இருக்கும். ஸோ அதை எல்லாமே க்ளீன் பண்ணுறதுக்கு கூட நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஈவன் பார்த்தீங்கன்னா பசங்க எதுனா உள்ளே போட்டுட்டாங்க அப்படின்னா கூட இதை எடுக்கிறதுக்கு கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். பாருங்கள், உள்ளே இருக்க அந்த டஸ்ட்லாம் எந்த அளவுக்கு சூப்பராக ரிமூவ் ஆகி வந்துடுச்சு. நான் அப்பப்போ க்ளீன் பண்ணுவேன், அந்த அளவுக்கு இப்போ இல்லை. ஸோ நீங்களுமே கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ டிப் நம்பர் டூ பார்க்கலாம். வெயில் காலம் ஆரம்பிச்சிச்சு. இப்போ நம்ம வீட்டில் லெமன்லாம் வாங்கணும் அப்படின்னா அந்த லெமன் பார்த்திங்கன்னா ஒரு சில டைமில் ரொம்ப வந்து ஹார்டாக இருக்கும். சாறு பிழிஞ்சாலுமே அந்த அளவுக்கு அந்த லெமன்லேருந்து சாறு வராது. ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணி நீங்கள் அந்த லெமனோட சாறு பிழிஞ்சிங்கன்னா நல்லா சூப்பராக வரும். ஃபஸ்ட்டு லெமனை வந்து நல்லா இந்த மாதிரி கீழே உருட்டி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. இது வந்து நல்லா க்ளோஸ் பண்ணுற மாதிரி இருக்கணும். ஸோ இதில் வந்து கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து ஒரு லெமனோ ரெண்டு லெமனோ அந்த தண்ணிக்குள்ளே, அந்த சூடான தண்ணிக்குள்ளே போட்டுட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடணும். ஸோ எதுவுமே காற்று வெளியே போகாத அளவுக்கு நல்லா க்ளோஸ் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. விட்டதுக்கப்புறம் வந்து நீங்கள் அந்த லெமனை வந்து நான் இப்போ பாருங்கள், நான் கையில் எடுத்து லைட்டாக ப்ரெஸ் பண்ணி காட்டுறேன். நல்லா பாருங்கள், ஃபஸ்ட்டு ஹார்டாக இருந்துச்சு பாருங்கள், அழகாக வந்து நல்லா சாஃப்டாக அமுங்குது. ஸோ இப்போ இந்த ஸ்டேஜில் நீங்கள் கட் பண்ணி சாறு பிழிஞ்சிங்க அப்படின்னா நல்லா சூப்பராக வந்து லெமனோட சாறு நல்லா கிடைக்கும். அதே போல் இன்னொரு ட்ரிக்ஸும் சொல்கிறேன், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் லெமன்லாம் வந்து பிழியறதுக்கு தனியாக வந்து எலுமிச்சை பிழியறதுக்கு வாங்கி வச்சுருப்போம். ஸோ அதேமாதிரி வாங்காமல் நம்ம வீட்டில் சாதம் வந்து மிக்ஸ் பண்ணுறதுக்கு எடுக்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ணுவோம்ல. ஸோ இந்த கரண்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஹோல்ஸில் கரண்டி, அதில் வந்து அழகாக வந்து நம்ம லெமனை பிழியலாம். இந்த மாதிரி பிழியிறனால சீட்ஸ் தனியாக, இந்த லெமனோட சாறு தனியாக வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக ஒரு ரெண்டு டிப்ஸு பார்த்தாச்சு. கண்டிப்பாக உங்கள் வீடுகளே ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், லெமனை பிழிய பிழிய சாறு அழகாக தனியாக வந்துருச்சு.
கண்டிப்பாக உங்கள் வீடுகளில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அடுத்த டிப்ஸ் பார்க்கலாம். டிப் நம்பர் த்ரீ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சமைக்கும் போது அடுப்பு மேலேயாகட்டும் இல்லை கிச்சனோட கவுண்டர் மேலேயாகட்டும் ஒரு சில டைமில் எண்ணெயெல்லாம் சிந்திருச்சு அப்படின்னா நம்ம டேரெக்டாக துணி எடுத்து துடைக்க முடியாது. ஸோ அந்த மாதிரி துணியில் துடைச்சாலுமே துணியுமே எல்லாமே ஒட்டிக்கும். ஸோ ஈஸியான மெத்தடில் எப்படி க்ளீன் பண்ணணும்னு சொல்கிறேன். நீங்கள் நார்மலாக துணியை துடைச்சாலும் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து அந்த பிசு பிசுப்பு தன்மை இருந்துகிட்டே இருக்கும். அதனால் நம்ம முகத்துக்கு யூஸ் பண்ணுற அந்த பவுட்ரு, அப்படி இல்லைன்னா வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு, பவுட்ரு இல்லைன்னா கார்ன்ஃப்ளவர் மாவு ரெண்டுத்தில் எதுனா ஒன்று கூடி சேர்த்துக்கலாம். ஸோ மேலே நல்லா ஸ்ப்ரெட் பண்ணதுக்கப்புறம் வந்து ஒரு டிஷ்யூவோ பேப்பர் வச்சு தொடச்சிங்க அப்படின்னா சூப்பராக வந்து க்ளீன் ஆயிரும். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஆயில் சிந்தினதே தெரிய தெரியாது. இப்போ பாருங்கள், உங்களுக்கு நான் இந்த இடத்த க்ளீன் பண்ணி காட்டுறேன். எந்த அளவுக்கு பாருங்கள் சூப்பராக க்ளீன் ஆகிடுச்சு. கண்டிப்பாக உங்களுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். டிப்ஸ் நம்பர் ஃபோர் ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு time saving tips, current saving tips கூட சொல்லலாம். ஸோ நம்ம வீட்டில் இந்த மாதிரி தேங்காய்லாம் வாங்கணும் அப்படின்னா நீங்கள் அப்படியே வந்து உடச்சி வைக்காமல் இந்த மாதிரி தேங்காவை நல்லா துருவுனதுக்கப்புறம் வந்து ஒரு பாக்ஸில் போட்டு ஃப்ரீசருக்குள்ளே வச்சுட்டிங்கன்னா நம்ம வேணும்னும் போது தேவைப்படும் போது எடுத்துக்கலாம். இதனால் வந்து நம்மளுக்கு டைமே சேவ் ஆகும். அதே சமயத்தில் பார்த்திங்கன்னா நம்ம மிக்சி ஜார்லாம் போட்டு இந்த மாதிரி கொரகொரப்பாக போட்டு அரைக்கிறதுனால சீக்கிரமாக வந்து நம்மளுக்கு தேங்காய் அரைப்பட்டு கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டிப்ஸ் நம்பர் ஃபைவ் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் இஞ்சி பூண்டெல்லாம் அரைச்சோம் அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் அரைச்சி ஸ்டோர் பண்ணி வச்சு பாருங்கள், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதே போல் அந்த இஞ்சி பூண்டுடைய வாசனையே போகாது. எப்போ நீங்கள் இஞ்சி பூண்டு எல்லாம் அரைக்கிறீங்க அப்படின்னா இஞ்சியை வந்து இந்த மாதிரி நீள வாக்கில் அரைத்துக்குங்க. அப்போ தான் வந்து நல்லா வந்து அரைப்பட்டு வரும். இப்போ பாருங்கள், இந்த மிக்சி ஜாரில் இந்த ஒரு ரெண்டு பொருளை மட்டும் வந்து நீங்கள் சேர்த்து அரைச்சிங்க அப்படின்னா சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதே போல் நீங்கள் வெறும் நான்வெஜ்ஜுக்கு, அதாவது பிரியாணிக்கெலாம் மோஸ்ட்லி அரைக்கிறீங்க அப்படின்னா அதில் வந்து கொஞ்சமாக பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இந்த மாதிரி மூணு பொருளை சேர்த்துக்குங்க. இது வந்து எல்லாத்துக்குமே நான் யூஸ் பண்ணணுன்றனால வெறும்னா இந்த பொருளை மட்டும் தான் நான் சேர்க்குறேன். கொஞ்சமாக கல்லுப்பு, ஒரு கால் டேபிள் ஸ்பூனுக்கு வந்து மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக வந்து ஆயில் மட்டும் சேர்த்துங்க, அதிகமாக சேர்க்க வேணாம். ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு இருந்தால் போதும். ஸோ இது சேர்த்ததுக்கப்புறம் வந்து இது எல்லாமே வந்து நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி எடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி அரைச்சி எடுக்கிறதுனால நம்ம அரைச்சதுக்கப்புறம் வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சு பாருங்களேன், ஒரு மாதம் ரெண்டு மாதம் இல்லை மாதக்கணக்கானாலும் அந்த இஞ்சி பூண்டு பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ இப்போ நான் அரைச்சிட்டு வந்தாச்சு. இங்கே பாருங்கள், அதே போல் அந்த இஞ்சி பூண்டுடைய ஸ்மெல்லுமே போகாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் friends. Tip number six friends, அதுக்காக யூஸ் பண்ணாத ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதாவது நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணாத எதனா ஒரு பாத்திரம் தான் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு ரெண்டு டம்ளர் அளவு தண்ணியை சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக ஷாம்பு எடுத்துக்கோங்க. எந்த பிராண்ட் ஷாம்பாக இருந்தாலும் பரவாயில்ல. ஸோ இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக மஞ்சள் தூள் மட்டும் போட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து கேஸ் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணதுக்கப்புறம் வந்து நம்ம வீட்டில் ஃபங்க்ஷனுக்கு போடுறதுக்கு ஒரு சில ஜுவல்ஸ்லாம் வச்சுருப்போம், பழைய நகைகள்லாம். அந்த பழைய நகைலாம் பார்த்திங்கன்னா போட்டு போகும்போது அந்த பளபளப்பே இருக்காது. ஸோ அந்த மாதிரி சமயங்களில் நீங்கள் இதை வந்து இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு க்ளீன் பண்ணீங்க அப்படின்னா நல்லா சூப்பராக பளபளன்னு இருக்கும். நம்ம யூஸ் பண்ணுற தங்கமாகட்டும் இல்லை வந்து பழைய தங்கத்தை கொடுத்து புது தங்கம் வாங்க போகிறதா இருந்தாலும் இந்த மாதிரி தங்கம்லாம் கொடுக்கும்போது அதில் இருக்க அந்த அழுக்கெல்லாம் வந்து ரிமூவ் பண்ணிட்டு தான் வந்து நம்மளுக்கு கொடுப்பாங்க. ஸோ இதனால் நம்மளுக்கு தான் வந்து லாஸு. ஸோ இந்த மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு போனீங்க அப்படின்னா நல்லா புதுசு போல் இருக்கும் தங்கம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதனால் நீங்கள் கடைகளில் கொடுத்து நீங்கள் பாலிஷ் பண்ணக்கூடிய தேவையில்லை. அழகாக சூப்பராக பாருங்கள், பளபளன்னு க்ளீன் ஆயிடுச்சு. உங்கள் வீடுகளை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் பிடிச்சாலும் மறக்காமல் இந்த வீடியோக்குமே ஒரு லைக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
டிப் நம்பர் செவன் ஃப்ரெண்ட், நம்ம வீட்டில் கொத்தமல்லி இலை, அதுக்கப்புறம் வந்து புதினா, கருவேப்பிலை வாங்கினீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சு பாருங்களேன். நம்ம வேணும் போது தேவைப்படும் போது அழகாக நம்ம எடுத்துக்கலாம். அதே சமயத்தில் கொத்தமல்லி இலையுமே வந்து வாடியும் போகாது, வதங்கியும் போகாது. அதே சமயத்தில் ஒரு சில டைம் பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே அப்படியே ஈரம் பட்டு பட்டு கொஞ்சம் அழுகுன மாதிரி ஆயிரும். ஸோ அந்த மாதிரி ஆகாமல் இருக்கும். மெயின் பார்த்தீங்கன்னா இந்த கொத்தமல்லி வந்து பழுக்கவே பழுக்காது. அதுக்காக நம்மளுக்கு தேவையான அளவு, நம்மளுக்கு சமையலுக்கு எவ்வளோ யூஸ் பண்ணணுமோ அது மாதிரி நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அதே போல் தண்டு பகுதி பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசாக இருக்குது, கனமாக இருக்குன்னா உடச்சி விட்டுருங்க. ரொம்ப மெலிசாக இருக்குன்னா அதோட சேர்த்து எடுத்து வச்சுருங்க. ஏன்னா வந்து நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணும்போது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இப்போ பாருங்கள், தேவையான அளவு நான் எது எவ்வளோ சமையலுக்கு யூஸ் பண்ணுமோ அந்த அளவு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி டிஷ்யூவில் டிஷ்யூ இல்லைன்னா வந்து பேப்பர்லேயே வந்து இந்த மாதிரி தேவையான அளவு தனித்தனியாக இந்த மாதிரி சுற்றி நீங்கள் எடுத்து வச்சுட்டாலே போதும். வேணும்னும் போது நம்ம அழகாக எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பரை சுற்றி வைக்கிறதுனால என்ன நன்மை பார்த்திங்கன்னா, அதில் இருக்க அந்த ஈரப்பதம்லாம் அழகாக வழிச்சிடும். அதே சமயத்தில் நம்மளுக்கு அந்த கொத்தமல்லி இலையுமே வந்து ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்கோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் டிப்ஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கனாலும் இந்த வீடியோ மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பாருங்கள், ரொம்ப ரொம்ப இதுவுமே யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. நம்ம வீட்டில் இந்த மாதிரி மிளகு டப்பாலாம் வாங்கணும் அப்படின்னா ஸோ இந்த மாதிரி கிடைக்கும். மேலே பார்த்தீங்கன்னா ஹோல்ஸ் ஹோல்ஸாக இதை வந்து வேஸ்ட்டாக தூக்கி போடாமல் இதில் வந்து எல்லாம் க்ளீன் பண்ணதுக்கப்புறம் வந்து கோதுமை மாவு கொஞ்சமாக இந்த மாதிரி போட்டு வச்சுக்கோங்க. ஸோ இது எதுக்கு அப்படின்னா நம்ம வீட்டில் பூரியோ சப்பாத்தியோ இந்த மாதிரி இது திரட்டுறோம் அப்படின்னா அதுக்கு மாவு வந்து மேலே ஸ்ப்ரெட் பண்ணுறதுக்காக கையிலலாம் எடுத்து கீழெல்லாம் சிந்திரும். ஸோ அந்த மாதிரி சிந்தாமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி பெப்பர் டப்பாவில் போட்டுட்டீங்க அப்படின்னா வேணும் போது அழகாக இந்த மாதிரி மாவை வந்து நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு சப்பாத்தியோ பூரியோ வந்து அழகாக சுட்டுக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இதனால் வந்து நம்ம மாவு வந்து கையில் என்ன தான் நம்ம எடுத்து போட்டாலும் மீதமான மாவு அப்படியே எடுத்து வச்சுட்டோம்னா பூச்சி வண்டு அது மாதிரிலாம் வந்துடும். ஸோ இந்த மாதிரி பாக்ஸில் போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணுன்றனால கையிலையுமே படாத சமயத்துலையுமே வந்து அழகாக வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நீட்டாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நம்ம எந்த ரெசிபி பார்க்க போகிறோம்னா ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருக்க முட்டை மிட்டாய் தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த முட்டை மிட்டாயை வந்து எப்படி செய்யுது இந்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். அதுக்காக வந்து ஒரு எழுபத்தஞ்சு கிராம் அளவு பாதாம் வந்து ஊற வச்சு எடுத்திருக்கேன். இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இது கூடவே வந்து கொஞ்சமாக பால் சேர்த்து அரைச்சி எடுங்க. அப்போ தான் வந்து நைஸாக அரைச்சி வரும். பாதாமை ஊற வைக்கிறதுக்கு மறந்துட்டீங்க அப்படின்னா கொஞ்சமாக சுடு தண்ணியில் ஊற வச்சிங்கன்னா சூப்பராக ஊறி கிடைக்கும். இப்போ இதை வந்து தனியாக ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். இது எல்லாமே வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் நான் வந்து செய்ய போகிறேன். இது கூடவே வந்து ஒரே ஒரு ஏலக்காய் ஏலக்காய் அதாவது உள்ளே அந்த கருப்பு மட்டும் வந்து நீக்கிட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. ஸோ இதை வந்து ஒரு தனியாக ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. மாற்றினதுக்கப்புறம் வந்து இது கூடவே வந்து நம்ம கோவா எடுக்க போகிறோம். இது வந்து நான் வீட்லேயே செஞ்ச ஸ்வீட்லெஸ் கோவா. கடைகள்லையுமே வந்து கடை கிடைக்கும். இது வந்து ஒரு நூற்றி ஐம்பது கிராம் அளவு கோவா, ஓகேங்களா. ஒரு லிட்டரு பால் வந்து சுண்டை காய்ச்சி கோவாவை நான் எடுத்து வச்சுருக்கேன். அதுவுமே வந்து நம்ம பாதாம் அரைச்சோம்ல அந்த பவுலில் நம்ம இதை சேர்த்துக்கலாம். இதுக்கப்புறம் வந்து ரெண்டு முட்டை எடுத்துக்கோங்க. முட்டையை வந்து டைரெக்டாக ஒரு சிலர் சேர்த்து மிக்ஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணாமல் இந்த மாதிரி மிக்சி ஜாரில் வந்து ஊற்றிட்டு பல்ஸ் மோடில் நீங்கள் அரைச்சி எடுத்திங்கன்னா அந்த மிக்சி ஜாரில் இருக்க எல்லாமே வந்துடும். ஸோ அது மட்டும் இல்லை, நல்லா சூப்பராக வந்துடும். நம்மளுக்கு இந்த முட்டை வந்து பீட்டாகி கிடைக்கும்.
நூற்றி ஐம்பது கிராம் அளவு கோவா எடுக்கிறீங்கன்னா நூறு கிராம் அளவு நம்ம நெய் சேர்க்கணும். ஸோ கரெக்டாக இருக்கும் இது. நம்ம இதில் சொல்கிற மெஷர்மெண்ட் படியே நீங்கள் பண்ணிங்கன்னா செம்ம டேஸ்டியாக நம்மளுக்கு முட்டை மிட்டாய் கிடைக்கும். அதுக்கப்புறம் வந்து இரநூறு கிராம் அளவு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். ஓகேங்களா? கொஞ்சம் அதிகமாகவும் இருக்காது, கம்மியாக இருக்காது, ஈவனாக இருக்கும். ஸ்வீட் ரொம்ப ஜாஸ்தியெல்லாம் சாப்பிட்றீங்க அப்படின்னா ஸோ இதே அளவு போட்டால் போதும். ஏன்னா வந்து ரொம்ப கம்மியாக சாப்பிட்றவங்களும் சரி, அதிகமாக சாப்பிட்றவங்களும் சரி, கரெக்டாக இருக்கும் இந்த ஸ்வீட்னஸ். ரொம்ப திகட்டும் திகட்டாது. இது கூட வந்து கொஞ்சமாக குங்குமப்பூ சேர்த்து நல்லா இந்த மாதிரி விக்ஸ்க்கு வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் வந்து அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்கோங்க. இப்போ அந்த பேனில் அதை ஊற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி லூஸாக தண்ணி மாதிரி இருக்குது. ஏன்னா வந்து நம்ம சுகர் சேர்த்துருக்கோம்ல, அதனால் ஃபஸ்ட்டு தண்ணியாக விடும். ஸோ அது மாதிரி தண்ணியாக ஆகும்போது மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா கட்டிப்பட ஆரம்பிச்சிடும். இப்போ நான் வீடியோவில் காட்டுற பாருங்கள், எந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி இருந்தால் போதும். இப்போ இதை வந்து கேக் சைடில் ட்ரேயில் வந்து மாற்றிக்கலாம். ஸோ மாற்றினதுக்கப்புறம் வந்து ஈவனாக இருக்கிற மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. இதுக்கு மேலே வந்து நீங்கள் பாதாமோ முந்திரியோ எதுனா போட்டுக்கலாம், உங்கள் விருப்பம் தான். கொஞ்சமாக நான் வந்து பாதாம் தான் நான் சேர்த்துருக்கேன். இதை வந்து ஒரு டென் மினிட்ஸ் ப்ரீ ஹீட் பண்ணி எடுத்துக்கோங்க ஓவனை. Thirty to thirty five minutes one thirty degree செல்சியஸில் நீங்கள் பேக் பண்ணி எடுத்திங்கன்னா முட்டை மிட்டாய் சூப்பராக ரெடி ஆயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சொன்ன எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா வீடியோக்கு மேலே லைக் கொடுத்து மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.